அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு அறியாத, தெரியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் தினந்தோறும் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசி அன்பர்களுக்கு கரையேற வழி தெரிந்தாலும் விதி விடவில்லையா? நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். கவனமாக கேட்டு பயன்பெறுங்கள். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சுகம் துக்கம் இரண்டிற்கும் 100க்கு 90% காரணம் பெற்றோர்கள். மீதமுள்ள 10% தான் தனி மனிதனுடைய முயற்சி, தனி மனிதனுடைய தன்னம்பிக்கை. சின்ன வயசில் பிள்ளைங்களை வாய்க்கு வந்தபடி சாபம் விடுறது, பிள்ளைகளை சாபம் விட்டுட்டு சாபம் வாங்கின பிள்ளை வாழ்க்கையில் நல்லா இருக்குமா அப்படின்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். சரியாக படிக்காது, திருமண வயதில் திருமணம் செய்ய முடியாது. அந்த பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் போயிடும். சுய ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தாலும் தனி மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் குடும்பம் சார்ந்து, நட்பு உறவுகள் சார்ந்து, அண்டை அயலான் பக்கத்தில் இருப்பவர்களை சார்ந்து முன்னேற்றம் வருகிறது. நம்மளை சுற்றி இருப்பவர்கள், நம்ம வீட்டுக்கு அருகில் இருப்பவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். துரோகிகளாக, நய வஞ்சகர்களாக, நெஞ்சில் விஷத்தையும் நாக்கில் சர்க்கரையும் வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நட்பாக இனிமையாக பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அவருடைய துரோகம் எப்போ வெளிப்படும் என்று தெரியாது. கூட இருப்பவனே குழி நோண்டினால் நம்மளால் மேலே எந்திரிக்கவே முடியாது. நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் சம்பாதித்து விட முடியாது. ஏன் இந்த வேலை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு யோசித்து காலமறிந்து செய்ய வேண்டும். நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் சம்பாதித்து விட முடியாது.
எல்லோருக்குமே கரையேற வழி தெரிந்தாலும் விதி விட்டால் தான் முன்னேற முடியும். நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? எந்த நட்சத்திரம் நமக்கு ஆகாதோ அந்த நட்சத்திரத்தில் குடும்பத்தில் யாராவது ஒருவர் இருப்பார்கள். உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிறக்கும் பிள்ளையாக இருக்கலாம், அல்லது நண்பர்கள், நம்மளை சுற்றி இருப்பவர்களாக இருக்கலாம். வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் நாம் பிறந்த கிழமை, நாம் பிறந்த நட்சத்திரம், எதிர்கிழமையில் பிறந்தவர்கள் எதிர் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்மை அடக்கும் சக்தி உண்டு. நாம் பிறந்த நட்சத்திரத்தின்படி தான் நமக்கு திசா புத்திகள் நடக்கும். இதை விட்டுட்டு அந்த ராசியில் பிறந்திருந்தால் பரவாயில்ல, இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் பரவாயில்ல அப்படின்னு யாரும் வருத்தப்படக்கூடாது. ஊர் உலகம் சுற்றி வந்தாலும் கடைசியாக வருவது பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த வீடு தான். ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் குடும்ப நபர்கள். முதல்ல வீடு, அப்புறமேட்டி பூர்வீக சொத்துக்கள். இதன் மூலமே ஒரு மனிதனுக்கு சங்கடங்கள் தொடர்கிறது. துலாம் ராசியில் செவ்வாய் பகவானுடைய சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதமும், ராகு பகவானுடைய சுவாதி நட்சத்திரம் 4 பாதமும், குரு பகவானுடைய விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்கள் துலாம் ராசியில் உள்ளது. காலபுருஷனுக்கு 7வது வீடு, சுக்கிர பகவானுடைய ஆட்சி வீடு. இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் உங்களை உங்கள் நட்சத்திரப்படி கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? செவ்வாய் பகவானுடைய சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அதாவது பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் உங்கள் பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, உங்கள் வாழ்க்கை துணையோ, உங்கள் பிள்ளைகளோ அல்லது உங்கள் நண்பர்களோ, உங்களை சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் அவர்கள் மூலம் உங்களுக்கு பின்னடைவு ஏற்படும். அவர்கள் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். அவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது. துலாம் ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, உங்கள் வாழ்க்கை துணையோ, உங்கள் பிள்ளைகளோ, உங்கள் நண்பர்களோ, உங்களை சுற்றி இருப்பவர்களோ இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மூலம் உங்களுக்கு தொழில் வேலையில் பிரச்சனையோ, உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையோ வந்தே தீரும். அவர்கள் மூலமும் முன்னேற்றம் வரும், அவர்கள் வழியில் கஷ்ட துன்பங்கள் வரும்.
துலாம் ராசியில் மூன்றாவது நட்சத்திரம் குருபகவானுடைய விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. இது உங்கள் பெற்றோர்களோ உடன் பிறந்தவர்களோ உங்கள் வாழ்க்கை துணையோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவானுடைய நட்சத்திர தொடர்பு இருந்துச்சுன்னா அவர்கள் மூலம் உங்களுக்கு பின்னடைவு உண்டு. அவர்களை விட்டு விலகும்போது விசாக நட்சத்திரக்காரர்கள் முன்னேற்றம் அடையலாம். நவ கிரகங்கள் 9. 2 நவகிரகங்களுக்கு சொந்த வீடு இல்லை. மற்ற 7 நவகிரகங்களுக்கு 7 கிழமைகள் உண்டு. ஞாயிறு முதல் சனி வரை. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. 7 கிழமையில்தான் உலக மக்கள் எல்லோருமே பிறக்க வேண்டும். இந்த 7 கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு என்பதை காணலாம். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சிம்மராசிக்காரர்களுக்கும் சூரிய பகவானுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு. திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி கடக ராசிக்காரர்களுக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். மேசம், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி அவர்களுக்கு உண்டு. புதன்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் மிதுனம், கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. வியாழக்கிழமையில் பிறந்தவர்களை உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் தனுசு, மீனராசிக்காரர்களுக்கும் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களை உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் துலாம், ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கும் பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. சனிக்கிழமையில் பிறந்தவர்களை உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் மகரம், கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சியால் சொந்த உழைப்பால் கரையேற வழி தெரிந்தாலும் நீங்கள் கரையேற மேலே முன்னேறாமல் தடுப்பது இந்த அமைப்பு தான். ஜோதிடத்தில் இந்த மாதிரி எத்தனையோ அமைப்புகள் உண்டு.
இந்த அமைப்பு முதன்மையாக செயல்படும். ஜோதிடத்தில் எத்தனையோ விதிமுறைகள் உண்டு. அதில் இதுவும் ஒன்று. உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கிழமையில் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு எவ்வளவோ திறமைகள் இருந்தாலும், நீங்கள் எவ்வளவோ முயற்சிகள் செய்தாலும், படிப்படிப்படியாக நீங்கள் முயற்சி செய்தாலும் ஜான் ஏறினால் முளம் சறுக்கும். பின்னாடி நீங்கள் எந்த இடத்துல இருந்தீங்களோ அந்த இடத்துக்கே கொண்டு வந்து விட்டுரும். இந்த அமைப்பு தான் ஒரு மனிதனை பின்னாடி பிடிச்சி இழுக்கிறது, வாழ்க்கையில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவது. இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் முன்னேறுவது கடினம். இவர்களை விட்டு பிரியும் போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, வேலை விஷயமா தொழில் விஷயமா செல்லும்போது கொஞ்சம் 50% தடை அகலும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.